இந்தியாவில் இப்படி ஒரு சொகுசு ரயிலா? நாம் அனைவரும் வாழ்க்கையில் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது ரயில்களில் பயணம் செய்திருப்போம். பிளாட்பார்ம்களில் நிலவும் குழப்பம், காலதாமதம், அதிகப்படியான சத்தம் மற்றும் கூட்டமென ரயில் பயணங்களில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆனாலும் பஸ் மற்றும் விமானங்களை விட ரயிலுக்குதான் பலர் முன்னுரிமை வழங்குகின்றனர். டிக்கெட் கட்டணம் மிகவும் குறைவு என்பதுதான் இதற்கு முக்கியமான காரணம். ஆனால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத வகையில் மிகவும் அதிக கட்டணம் வசூல் செய்யும் ரயில்களும் இந்திய தண்டவாளங்களில் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி ஒரு சொகுசு ரயிலான மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலை பற்றிதான் நாம் பேசிக் கொண்டுள்ளோம். I R C T C என சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் சுற்றுலா கழகம்தான் Indian Railway Catering and Tourism Corporation Maharajas Express ரயிலை இயக்கி வருகிறது. இது உலகின் முன்னணி சொகுசு ரயில்களில் ஒன்றாகும். இந்தியாவில் இப்படி ஒரு ரயிலா என அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் மிகவும் சொகுசாக டிசைன் செய்யப்பட்டுள்ளது. மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளை நீங்கள் சுற்றி பார்க்க முடியும். மொத்தம் நான்கு வழித்தடங்களில் மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. இந்த பயணங்களுக்கு The Indian Panorama, The Indian Splendour, The Heritage of India மற்றும் ட்ரெஷர்ஸ் ஆஃப் இந்தியா என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த நான்கு பயணங்களில் ஒன்றை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இதில் ட்ரெஷர்ஸ் ஆஃப் இந்தியா பயணம் மட்டும் நான்கு பகல்கள் மூன்று இரவுகளைக் கொண்டதாகும். மற்ற மூன்று பயணங்களும் ஏழு பகல் ஆறு இரவுகளைக் கொண்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இன்ஸ்டாகிராம் பயனர் ஒருவர் மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் எப்படி இருக்கும் என்பதை ஒரு வீடியோ மூலம் நம் அனைவருக்கும் காட்டியுள்ளார். இந்த வீடியோவை பல ஆயிரக்கணக்கானோர் லைக் செய்துள்ளனர். இந்த வீடியோவில் காட்டப்பட்டிருப்பது மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பிரசிடென்டியல் சூட் ஆகும். இதன் அரை கதவை ஒருவர் திறப்பதுடன் இந்த வீடியோ தொடங்குகிறது. கதவை திறந்தவுடன் இது ரயிலா அல்லது ஆடம்பர மாளிகையா என்ற சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. ஹால், உணவு அருந்தும் இடம், இரண்டு மாஸ்டர் பெட்ரூம்கள், ஷவர் உடன் பாத்ரூம் என இந்த வீடியோவை பார்க்க பார்க்க நமக்கு ஆச்சரியம் மேலோங்குகிறது. இதற்கான கட்டணம் பத்தொன்பது லட்ச ரூபாய்க்கும் மேல் என இந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துல்லியமாக சொல்வதென்றால் பத்தொன்பது லட்சத்து தொண்ணூறாயிரத்து எண்ணூறு ரூபாய் ஜிஎஸ்டி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு கட்டணமா என நீங்கள் ஆச்சரியத்துடன் சந்தேகமும் அடையலாம். ஆனால் இது உண்மைதான். மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும் கூட பிரசிடென்டியல் சூட் கட்டணமாக பத்தொன்பது லட்சத்து தொண்ணூறாயிரத்து எண்ணூறு ரூபாய்தான் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இருபத்தி மூன்று சீசனுக்கான கட்டணம் ஆகும். அத்துடன் இது The Indian Splendour, the Heritage of India மற்றும் தி இந்தியன் பனோரமா ஆகிய பயணங்களுக்கான பிரசிடென்டியல் சூட் கட்டணம் ஆகும். எனவே இந்த பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுமென்றால் ஜிஎஸ்டி உடன் சேர்த்து இருபது லட்ச ரூபாய்க்கும் மேல் கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் ட்ரெசர்ஸ் ஆப் இந்தியா பயணத்திற்கான பிரசிடென்டியல் சூட் கட்டணம் பத்து லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய் என அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கும் ஜிஎஸ்டி உண்டு. எனினும் மினி பார், பெரிய பனரோமிக் விண்டோக்கள், ஏசி, வைஃபை மற்றும் லைவ் டிவி என இந்த ரயிலில் ஏகப்பட்ட வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலின் வைரல் வீடியோ தற்போது அனைவரது கவனத்தையும் கவர்ந்துள்ளது. சுமார் இருபது லட்ச ரூபாய் இருந்தால் வீடு, நிலம் என ஏதாவது சொத்துக்களை வாங்கிவிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.